வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹாலு தமிழா இன்னைக்கு ட்ரெயில் நம்பர் வந்து சரிய தெரியல உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னு எடுத்துக்கோங்க கேரளா லாட்ரி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு ரிசல்ட் முன்னூற்றி ஒன்று சைபர் அறுபத்தி ஒன்று சைபர் அறுபத்தி ஒன்றுக்கு இன்னைக்கு பிசி பெஸ்ட் போர்டு நம்ம சைபர் கொடுத்துருந்தோம் அது வந்து ஏ போர்டில் போர்டு மாறி உட்காந்துருச்சு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு என்ன பெண்டிங் டார்கெட் நம்ம கொடுத்துருந்தோம் இன்னைக்கு பி போர்டில் ஆறாம் நம்பர் வந்து பார்த்தோம்னா பதினேழு நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி வந்து ஓப்பன் ஆயிருக்கு நம்ம வந்து சி போர்டில் வந்து சைபர் டார்கெட் பண்ணி கொடுத்தேன் அது வந்து ஏ போர்டுல வந்துருச்சு போர்டு வந்து சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வந்து ஏபிபிசிஎஸ்சியில் வந்து கொடுத்துருந்தோம் அதாவது சைபர் அறுபத்தி தொண்ணூற்றி ஒன்று நினைக்கிறேன் சொல்லிட்டு நம்ம சைபர் எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணிடணும் தொண்ணூறு நாற்பது சைபர் ஏழு சைபர் ஒம்பது சைபர் நாலு எழுபது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே சைபர் வச்சுருந்தோம் ஆனால் நம்ம கொடுத்த எந்த நம்பர் மேட்ச் ஆகலை ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான பிசி பெஸ்ட் போர்டு நம்ம கொடுத்துருந்தோம் சைபரும் ஏழும் கொடுத்துருந்தோம் கண்டிப்பாக வரத்துக்குமான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம் ஆனால் சொன்ன நம்பர் வந்துருச்சு கரெக்டாக சைபர் வந்துருச்சு ஆனால் என்னென்னா போர்டு மாறி உட்காந்துருச்சு இன்றைக்கி சைபர் அறுபத்தி நான் பிசியில் தான் சைபர் வரும்னு எதிர்பார்த்து கொடுத்துருந்தேன் ஆனால் வந்து சைபர் வந்து பார்த்தோம்னா நமக்கு ஏ போர்டில் போர்டு மாறி உட்காந்துருச்சு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட்வேர் தமிழாக கேரளாவில் ஆற்றி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பாகியத்தார ட்ரா நம்பர் அஞ்சுக்குள்ளாட கெஸிங்ஸை பார்த்துட்டு இருக்கிறோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் வரலாம் சஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட பெல்லைகான் ப்ரஸ் பண்ணிக்கோங்க பில் கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரும் அந்த மறக்காமல் அழுத்தி வச்சுக்கோங்க இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பயல் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் புரியாமல் போயிடலாம் முடிஞ்ச இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டெயின்மென்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கின் வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கசிங்ஸ் வீடியோ என்பதில்லை வேறு வேலுமே நோக்கத்தும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிங்கன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டில் ஏ போல மூணு வந்து இருபத்தி மூணு நாள் அஞ்சு வந்து பதினெட்டு நாள் எட்டு வந்து பத்தொம்போது நாள் ஆகுது ஏ போல் ஒரு எட்டாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்கு பி போல் எட்டு வந்து எழுபத்தாறு நாள் ஒன்பது வந்து முப்பத்தஞ்சு நாள் ஏழு வந்து முப்பத்தி நாலு நாள் ஆகுது பி போல் ஒரு ஒன்பது அல்லது ஏழாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது சி போல ரெண்டு வந்து இருபத்தி நாலு நாள் சைபர் வந்து பதினாலு நாள் ஆகுது சி போல் ஒரு ரெண்டாயிரம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான ஏபிபிசிஐசி நம்பர்ஸ் பார்த்துலாம் எழுபத்திரெண்டு எழுபத்தி நாலு எழுபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு இருபத்தி ஏழு இருபத்தி நாலு இருபத்தி ஒம்பது தொண்ணூற்றி ரெண்டு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தொம்பது தொண்ணூற்றி நாலு பத்தொம்பது தொண்ணூற்றி ஒன்று அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறேன் இது வந்து ஒரு ஏபிஓர் பிசிஓர் ஏசியோ வந்து வாய்ப்பு இருக்கு இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கேசிங்க தான் உங்களோட கெஸிங் எசிங்கிங் மெசேஜ் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் மை டார்கெட்டில் எழுபத்தி நாலு நாற்பத்தேழு எழுபத்தொம்போது தொண்ணூத்தேழு இருபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு இருபத்தொம்போது தொண்ணூற்றி தொண்ணூத்திரெண்டு கொடுத்துக்கிறேன் ஸோ இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிற பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டை மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு ஒர்க் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூபில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சுருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழான போட்டு அது பக்கத்தில் சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூ யூடியூ யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்ப இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்திங்கனா நம்ம டெர்மினேட் பண்ணிவிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளில் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக்கு வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை ஆள் த்ரீனாவும் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்குவாங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வரைக்கும் மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முடியும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களை மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல்போர்டு பார்த்துக்கோ இன்றைக்கான ஃபார்முலா ஆல்போர்டு போட்டு நமக்கு கிடைச்சிருக்கிற எண்கள் ஏழாம் நம்பர் கிடைச்சிருக்கு ரெண்டாம் நம்பர் கிடைச்சிருக்கு ஸோ ஏழு ரெண்டு தான் அதிக இடத்துல மேட்ச் ஆகுது ஸோ இந்த ரெண்டு நம்பருக்கும் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக தான் கிடைச்சிருக்கு எல்லா இடத்துலையுமே சார்ட்லேயும் சரி கெஸ்ஸிங்கில் ஃபார்முலாவில் எல்லா இடத்துலையுமே ஏழு ரெண்டு தான் அதிகமாக மேட்ச் ஆகுது அப்படி பார்க்கும்போது இந்த ரெண்டு நம்பர்ல ஒரு நம்பராதாவது உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோட கணிப்பு ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழா நம்பரும் ரெண்டாவது நம்பரும் கணக்கில் இருக்குதாங்கிறத பாருங்க இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்க இது என்னோட கெஸ்ஸிங் மட்டும் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது அதனால உங்க கெஸிங் வந்துச்சு மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க ஓகே பிசி பெஸ்ட் போர்டை பார்த்துக்கலாம் இன்னைக்கான பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் நமக்கு கிடைச்சக்கூடிய எண்கள் ஒன்பது நம்பரும் நாலாம் நம்பரும் கிடைச்சிருக்கு ஸோ ஒன்பது அதுக்கு பவர் நாலு தான் மேட்ச் ஆகுது ஸோ உங்களுக்கு எப்படி வருது அப்படிங்கிறத பாருங்க ஏன்னா பிசியில் தான் ஆகுது போர்டும் சேஞ்ச் ஆகுது பிசியில் எனக்கு கணக்கில் வருது உங்க கணக்கில் எப்படி வருதுன்னு பார்த்து வச்சுக்கோங்க ஏ போர்டு வச்சு ட்ரை பண்ணி பாருங்க நான் தில்லுக்கு திட்டா பிசியிலே கொடுக்குறேன் போர்டு மாறாமல் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிஎன்சியில் ஒன்பது நாளுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது உங்கள் கணக்கில் வருதாங்க செக் பண்ணி லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க கெசிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பால்மா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம் இன்றைக்கான பால்மா த்ரீ டிஜிட் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு நூற்றி எழுபத்தி நாலு நூற்றி எழுபத்தி ஒம்பது நூற்றி தொண்ணூற்றி ஏழு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு நூற்றி இருபத்தி நாலு நூற்றி இருபத்தி ஒம்பது நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி நாற்பத்தி ஏழு நூற்றி நாற்பத்தி ரெண்டு இரநூத்தி நாற்பத்தொம்பது இரநூத்தி தொண்ணூற்றி நாலு இரநூத்தி பத்தொம்பது இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்று அப்படிங்கிறதுக்கிற ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அந்த த்ரீ டிஜிட் கட்டு கிடைக்கலாம் உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்கள் கணக்கில் வந்துச்சு நான் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர்ஸ் ஆர்டர் ஃபுல்லாக போட்டுக்க நீங்களும் போடுங்க சூப்பராக நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நம்பளுக்கு நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் உங்கள் உங்க சப்போர்ட்மே நன்றி நண்பர்களே ஓகே அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நம்பளே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ